கிருஷ்ணகிரி அருகே உள்ள முருகம்பள்ளம் கிராமத்தில் எலும்பருளியுள்ள அருள்முகு திரௌபதி அம்மன் திருக்கோவில் நடைபெற்ற அர்ச்சனன் தபசு விழாவில் குழந்தை வர வேண்டி மணி பிச்சை வாங்கி பெண்கள் நூதன வழிபாட்டில் ஈடுபட்டனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் எடுத்துகிரி அருகே உள்ள முருகம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் ஐம்பதாம் ஆண்டு மகாபாரத பெருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கி மகாபாரத பெருவிழா நடைபெற்று வருகிறது பதினெட்டு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் நாள்தோறும் திரௌபதி அம்மனுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகளுடன் சிறப்பு வழிபாடுகள் திரு கல்யாணம் மட்டுமன்றி வெற்றிவேல் நாடக கலைக்குழு சார்பில் மகாபாரத நாடகங்களும் நடைபெற்று வருகிறது இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான அர்ஜுனன் தபச விழா நடந்தது இதனை முருகம்பள்ளம் பாலைப்பள்ளி எழுத்தகிரி காத்தாடி குப்பம் வெண்ணம்பள்ளி ஜோடுகுத்தூர் குப்பம் மேல் அக்ரஹாரம் ஆகிய எட்டு கிராமங்களை சேர்ந்த மக்கள் இணைந்து நடத்தினார்கள் இதில் மகாபாரத போரில் கௌரவர்களை அளிக்க சிவபெருமானிடம் ஆயுதம் பெற வேண்டி அர்ஜுனன் தபசு மரத்தின் கீழ் சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின் தபசு மரத்தில் ஏறும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது இந்த நிகழ்வில் குழந்தை வரம் வேண்டியும் யாவரும் நோய் நொடிகள் நீங்கி கிராம மக்கள் கால்நடைகள் செழிக்கவும் மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டியும் ஆண்களும் பெண்களும் தபசு மரத்தினை சுற்றி வழிபட்டனர் பின்னர் மரத்தில் இருந்த வீசப்பட்ட பிரசாதத்தினை பெண்கள் மடிப்பிச்சை எடுத்து நூதன வழிபாட்டில் ஈடுபட்டனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கவுண்டர்கள் மந்திரி கவுண்டர்கள் உள்ளிட்ட கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க